என்னடா இவன் எதையோ கஷ்டப்பட்டு இழுத்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். இந்த பொட்டிக்குள்ளார சில விஷயங்கள் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க, இந்த பொட்டிக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கி இதை ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம்.
இந்த பெட்டியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலான all in one box channel subscribe பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்புறம் நாங்கள் போடக்கூடிய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த பெட்டி ஓப்பன் பண்ணலாம். எப்படி லியோவுக்கு ஒரு பெட்டியோ அதேமாரி இந்த காளிதாசுக்கும் ஒரு பெட்டி இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா புக்கு வச்சுருக்கேன். அதில் சில புக்கு தான் நான் படிச்சிருக்கேன். ஏன் இதில் புக்கை மாற்றிட்டோம் அப்படின்னா பின்னாடி இருக்க கபோர்டில் கரையான் பிடிச்சிட்டு, ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த புக்கெலாம் இதில் மாற்ற வேண்டியதாக போயிட்டு, இதில் சில புக்கெலாம் பார்த்தீங்கன்னா கரையான் அடித்து ரொம்பவே டேமேஜ் ஆகிட்டு. ஸோ இதில் நான் படித்த முக்கியமான புக்குகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து the girl on the train. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் நாவல் படிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புக்கை நான் ரெஃபர் பண்ணுவேன். ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷை, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கதையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து பாலா ஹாக்கின்ஸ் அப்படிங்கிறவங்க தான் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த புக்கை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், the girl on the train. So அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் படித்த ஒரு புக் வந்து how to talk to anyone அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் நான் படித்தேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது இங்கே தான் இருக்கும், தேடி பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வாங்கி வச்ச சில புக்ஸ் இருக்குது. அடுத்தது அக்காவுடைய புக்ஸ் சில சில இது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கின புக்ஸுமே இதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த புக்கு நம்ம எடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா த கிரேட்னஸ் கைட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ராபின் சர்மா எழுதின இந்த புக்கு. ஸோ இது வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில் முன்னேறுறது, அப்புறம் அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வச்சு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஒரு சாப்டர் வந்து எழுதியிருப்பார். ஓகே, ஸோ நூற்றி ஒரு சாப்டருமே அவர் வாழ்க்கையில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதனால அவருக்கு கிடைச்ச கிரேட்னஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படிச்சுட்டேன், நல்லா தான் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் படித்த புக்கு வந்து பொன்னியின் செல்வன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பார்ட்டுமே நான் வச்சுருக்கேன். அஞ்சில் எல்லாமே நான் புக்காக படிக்கல, எல்லாமே பிடிஎஃப்ல தான் படித்தேன். பட் இருந்தாலும் புக்காக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சதான். ஸோ அஞ்சு பாட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா த ஹாப்பினஸ் கோட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என் அக்காவுக்கு கி கிஃப்டாக வந்த புக்கு. ஸோ அது இது வந்து ஆத்தர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களும் எப்படி சந்தோஷத்தை பார்க்குறது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷில் நல்லா புரியுற மாதிரி எழுதியிருப்பார். ஸோ கண்டிப்பாக எந்த புக்குமே வேணால் நீங்கள் படித்து பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா த ஏஞ்சல் கேம்ஸ். ஸோ நான் ரெண்டாவதாக படித்த பெரிய நாவல் இது, ரொம்ப ரொம்ப பெரிய நாவல். நான் எக்கச்சக்கமான பே இது எவ்வளோ பேஜ் இருக்குன்னு பார்ப்போமா? அதான் நானூற்றி நாற்பது பேஜுக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ஆரம்பத்தில் நல்ல கதை போயிட்டே இருக்கும், நடுவில் கொஞ்சம் லைட்டாக போரிங்காக இருக்கும். அடுத்தது திரும்பி நல்லா கதை போகும். ஸோ கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா லைட்டாக சொதப்புற மாதிரி எனக்கு தோணுது. ஒருவேளை நீங்கள் இந்த புக்கை படிச்சிருந்தீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு ஃபீலாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. The Angels Games.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் வாங்கின புக்கு தான். தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வாங்கின புக்கு தான். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா the Chetan Bhagat, the what young India wants அப்படின்னு சொல்லிட்டு சேத்தன் பகத்தோடைய புக்கு. ஸோ இதில் எனக்கு பிடிச்ச ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அது மூலியமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜாப் ஆஃபர் ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அது நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான book how to talk to anyone. So இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேவரட் புக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஆத்தர் வந்து அவங்க லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு, ஸோ அது மூலியமாக எப்படி மற்றவங்ககிட்ட பேசணும் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ சைக்காலஜிக்கலாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். How to talk to anyone நான் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புக்ஸு இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் பெருசாக நான் படிக்கல. நான் படித்தது பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸ் மட்டும்தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படிங்கிற புக்கு தான் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த புக்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு சுகி சிவம் புக்கு, அப்புறம் ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு அறிவியல் மேதைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புக்குமே கொஞ்சம் கொஞ்சம் படித்தது. ஆனால் ஃபுல்லாக நான் படித்தது இல்லை. ஸோ இந்த புக்கு தான் நான் படித்தது. ஸோ நீங்கள் என்ன புக் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எந்த புக் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றிச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. அந்த இந்த வீடியோ இவ்வளோ தான் பொறுமையாக பார்க்க நினச்சி இந்த புக்கை எல்லாத்தையும் ப்ராப்பராக அடுக்கி நம்ம இந்த போட்டியை மூடிடலாம்.